அந்த கீழ் தளத்துல மட்டும் 13 ரூம் இருக்குங்க. மேல வந்து 7 ரூம் இருக்கு. அப்ப எப்படி இருந்திருப்பாங்கன்னு பாருங்க அந்த காலத்து மக்கள். அப்படியே உள்ள வந்து பாருங்களேன், இந்த ஸ்ட்ரக்சரை பாருங்களேன், ஹாலோட ஸ்ட்ரக்சரை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. 15 தூண்ல தாங்க இந்த பில்டிங்கே நிக்குது. ஃபுல்லா வந்து எப்படி இருக்கு பாருங்களேன். செல்ஃபுங்க எப்படி மாடலா கட்டியிருக்காங்க பாருங்க. அப்பயே மணல்ல வந்து படுக்கறங்க. இங்க பாருங்க, ஃபுல்லா வந்து மண்ணு தான். மண் தரையே கிடையாது, ஃபுல்லா வந்து மண்ணு தான். மண்ணுல தான் ரூமே, சீலிங் கிடையாது. இதெல்லாம் இது ஃபுல்லா வந்து மரம், மரத்துல இது வந்து அறைன்னு சொல்லுவாங்க. அறைனா ஸ்டோர் ரூம். இதுல பாருங்க பழைய பானை, இங்க பாருங்க பழைய பானைலாம் இருக்கு பாருங்க. இது வந்து ஒரு பெட்டின்னு சொல்லுவாங்க. இந்த பெட்டி பாத்துக்கிட்டா அந்த தலவாணி இந்த மாதிரி பொருட்கள் விற்கிறதுக்கு. 1942ல உள்ள நோட்டு, அங்க அப்ப உள்ள கையெழுத்து ஃபுல்லா வந்து அக்கௌண்ட்ஸ் இதாக தான் இருக்கு ஃபுல்லா. 1948ல உள்ளது இந்த புக்லாம் நோட்டெல்லாம். தாத்தாவோட இது இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து அக்கௌண்ட்ஸ் இதாக தான் இருக்கு.